போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்தல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. அருட்குருநாதர் சோமசுந்தரநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலையடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடலரசையா திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஒளியரசையா திருவடிகள் போற்றி போற்றி. எந்தம் ஞானாசிரிய பெருமகனார் சிவமா ஜானகிராமன் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவாகி வந்த சிவத்தை வணங்கி, குவலயம் போற்றும் அடியார் பெருமக்களுடைய திருவடி தாமரைகளை வணங்கி, நாம் இன்றைக்கு அட்டமி நன்னாளிலே அருள் தரும் சௌந்தரநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தான்தோன்றீஸ்வர பெருமானுடைய திருக்கோயிலிலே சதுர்முக சண்டீசரும் அஷ்டபுஜ கால பைரவரும் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய இந்த திருத்தலத்திலே புதுக்குடியிலே காலபைரவ பெருமானுடைய அருளை பெறுவதற்காக தொடர்ந்து இந்த அட்டமி வழிபாட்டிலே நாம் கலந்து கொண்டு வருகின்றோம். இந்த வழிபாட்டினுடைய பொறுப்பை மிகச் சிறப்பாக குருவாக இருந்து இங்கு அனைவருக்கும் நல்லதொரு வழிகாட்டுதலை செய்து வரக்கூடிய பாரம்பரியமாக இந்த திருத்தலத்தை போற்றி பாதுகாத்து வரக்கூடிய அந்த பரம்பரையில வந்து நம்முடைய சிவா சிவாச்சாரியார் அவர்கள் ஒவ்வொரு முறை பார்க்கும் பொழுதும் ஏதாவது ஒரு பிரம்மாண்டத்தை செய்து வைத்திருக்கிறார். திடீர்னு பார்த்தா வேள்வி இங்க நடக்குது, திடீர்னு பார்த்தா வேள்வி தனியா சாவை போட்டு அங்க எட்டு குண்டம், அஷ்டகுண்டம், நவகுண்டம், திடீர்னு பார்த்தா பஞ்சாக்னி, திடீர்னு நவாக்னி, எப்போ என்ன செய்யறாருன்னே தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா அத்தனை ஒரு சிறப்புடைய வழிபாடு, பெருமானிடத்துல அவ்வளவு ஒரு அன்பும் சிரத்தையும் உடைய ஒரு சிவாச்சாரியார் கிடைக்கிறது இந்த ஊர் செய்த தவம். அப்படி இருந்து அதே போல அவரிடத்துல இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் மிகுந்த அன்போட, ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரியாது இல்லையா? அப்ப நம்மளை போய் திடீர்னு ஒரு மந்திரம் சொல்லுங்க, ஒரு ஸ்லோகம் சொல்லுங்கன்னா நம்மளால சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. அப்ப நம்மால் இயன்ற பணி என்ன? உடலால் செய்யக்கூடிய பணி, உள்ளத்தால் செய்யக்கூடிய பணி, வாக்கினால் சொற்களினால் செய்யக்கூடிய பணி, இதுல ஏதாவது ஒன்றை தொடர்ந்து செய்து வர வேண்டும் அப்படின்னு அவரிடத்துல இருக்கக்கூடிய தொண்டர்களை எல்லாம் பயிற்றுவித்து எத்தனையோ பெரிய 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 நிலையில இருக்கக்கூடியவர்கள், பொருளாதாரத்துல இருக்கிறவங்களாம் இங்க வந்து பரிமாறுவதை நம்ம பார்க்க முடியும். நம்மளாம் வந்து உட்கார்ந்து உணவு உண்ணும்போது பார்த்தா அவர் வந்து பரிமாறுகின்றவர்கள், அதை அடுத்து அந்த தொண்டை எடுத்து செய்யக்கூடியவர்களை எல்லாம் நீண்ட காலமாக அவர் அந்த இடத்துல உருவாக்கி வைத்திருக்கிறார். ஒரு தலத்திற்குரிய பெருமை, சிவபெருமானுக்குரிய சொத்து என்று சொல்லப்படுவது எதுன்னா, அவர் எதையுமே கொண்டு போக போறதில்லை, அவர் எதையும் எடுத்துக்க போறதில்லை. அவரோட சொத்து எது அப்படின்னு சொன்னா, நம்ம பெரிய பெரிய வெள்ளி பாத்திரங்களோ தங்கத்தால் ஆகிய ஆபரணங்களோ அதெல்லாம் பெருமானுடைய சொத்து இல்லை. அது எப்பவும் இங்கேயே தான் இருக்க போகுது. பெருமானுடைய சொத்து எது, அவர் எடுத்துக்கிற சொத்து எதுன்னா அவருடைய தொண்டர்கள் தான் அவரோட சொத்து. அதுபோல இங்க நிறைய ஒரு தொண்டர்களுடைய கூட்டத்தை ஒரு குருவாக இருந்து உருவாக்கி வைத்திருக்கிறார். அதுதான் நம்ம பெருமானுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய தொண்டுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல தொண்டர்கள் இல்லாம பல பணிகள் தடைபட்டு போகுது. ஆனா இங்க எந்த குறையும் இல்லாம தொண்டர்களுக்கு எந்த குறையும், தொண்டர்களும் குறையில்லை, தொண்டர்களுக்கும் குறையில்லை என்ற அளவுல இங்க இந்த திருத்தலம் மிக சிறப்பாக ஒவ்வொரு மாதத்தினுடைய அஷ்டமியிலும் வெகு சிறப்பாக இந்த வழிபாட்டை கண்ணும் கருத்துமாக இருந்து போற்றி செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்க சொன்னதை போல பெருமானுடைய சொத்து என்பது தொண்டர்கள் தான். இன்னைக்கு அதனாலதான் பல இடங்கள்ல இருந்து ஆள் பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இங்க வந்துருங்க, நாங்க உங்களுக்கு அதை தரோம் இதை தரோம்னு நம்ம வெளியில போனோம்னாவே அங்கங்க பிட் நோட்டீஸ் வச்சுட்டு பல பேர் நின்றுட்டு இருப்பான். அங்கெல்லாம் போகாமல் நாம் இங்கேயே இருப்பதுதான். ஏன்னா நாம தான் பெருமானுடைய சொத்து. நம்மளுடைய சொத்து சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சிவபெருமானுடைய சொத்தாக இருக்கக்கூடிய அந்த அடியார்களை யாரெல்லாம் துன்பப்படுத்துறாங்களோ அவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்னா அந்த குலநாசம் என்கின்ற அந்த நிகழ்வு நடக்கும். அப்ப பெருமானிடத்துல பெரும் தொண்டர் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கக்கூடியவர். நம்முடைய திருக்கோயில் வழிபாடுங்கிறது வந்து ஒரு மிகச்சிறந்த மருத்துவம்ங்க. மிகச்சிறந்த மருத்துவம், மிகச்சிறந்த அறிவியல். இது ரெண்டையும் ஏதாவது பொய் சொல்லி நம்மை அதுல இருந்து திருப்பி விட்டுட்டே இருப்பாங்க. அங்க போனா எல்லாம் நடந்துருமா, உனக்கு எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. நமக்கு கிருபானந்த வாரியார தெரியாதவங்க இருக்கவே முடியாது. அவருடைய சிறு வயதுல அவருக்கு கால்ல ஒரு புண்ணு வந்துடுது. அதை அவங்க கவனிக்காம விட்டுறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அது சீ பிடிச்சு மருத்துவத்தை போய் சொன்ன உடனே காலை அதோட ஒரு குறிப்பிட்ட அளவோட அறுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன செய்கிறார் அவர்? சரி, அவன் எவ்வளவு ஆகும்னு கேட்டா அப்பவே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும்னு சொல்றாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றதுக்கு அவங்க கிட்ட பணம் இல்லை.
அப்ப அந்த சிறுவனாக இருக்கும்போது என்ன செய்கிறார், முருகப்பெருமானுடைய கோயில்ல சரி நமக்கு தான் கால் இனிமேல் இல்லைன்னு ஆக போகுது, எப்ப கோயிலை சுத்த போறோம் அப்படின்னு சொல்லி போய் கணக்கு வழக்கு கிடையாது. காலையில சாப்பிடுவார், கிளம்பி பெருமானுடைய திருக்கோயில் போவார், அப்படியே வலம் வந்துட்டே இருப்பார். நாமெல்லாம் மூணு முறை சுத்துறது, அஞ்சு முறை சுத்துறது, ஏழு முறை சுத்துங்க, பதினோரு முறை சுத்துங்க, நூத்தி எட்டு, அந்த கணக்கெல்லாம் கிடையாது. அவருக்கு எப்ப திரும்ப மதியம் பசி எடுக்குதோ அது வரைக்கும் அந்த கோயிலை சுத்திட்டே இருப்பார். திரும்ப மதியம் போய் வீட்டுல சாப்பிட்டு திரும்ப கோயில் திறந்த உடனே வந்துருவார், மறுபடியும் சுத்திக்கிட்டே இருப்பார். இப்படி ஒரு ஒரு மாத காலம் செய்த உடனேயே அவரோட காலில் இருந்த அந்த புண்ணு எங்க போச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் அவர் நடக்காத ஊர் இல்ல, போகாத நாடு இல்ல. அந்த அளவுக்கு அவருக்கு. இதான் திருக்கோயில்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம கோயில்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிது பெரிதா இருக்கும். அஞ்சு பிரகாரங்கள். இந்த உடம்பு அஞ்சு கோஷங்களால் ஆனது. ஐந்து பிரகாரங்கள், மூன்று பிரகாரங்கள், அதை எல்லாத்தையும் வளம் வரணும். நாம என்ன செய்யணும், அதுக்கெல்லாம் நமக்கு நேரமே இருக்குல்ல. வரோம், நேரம் மூலவரை பார்க்குறோம், சாமி கும்பிடுறோம், கிளம்பி போயிடுறோம். இங்கே அஷ்டமியா வந்தோம், சாமி எட்டி பார்த்துட்டு நேராக பைரவரை பார்த்துட்டு அப்படியே இப்படி கிளம்பி போயிடுறோம். ஆனா பெரியோர்கள் அந்த திருக்கோயில்களை இவ்வளவு தூரம் ஒரு மூன்று முறை வலம் வரணும் இல்லையா? ஒரு முறை வலம் வந்துட்டு நம்ம கால் அதுக்கு மேல நடக்க முடியலைங்க. ஆனா இதை தொடர்ந்து செய்ய செய்ய அந்த காலத்துல திருக்கோயிலுக்கு முன்னால நீர்நிலைகள் இருக்கும், குளம் இருக்கும், ஆறு இருக்கும். அதுல போய் நீராடி இன்னைக்கு உலகத்திலே மூணு எக்ஸசைஸ் தான், மூணு நாலு எக்ஸசைஸ் தான் ரொம்ப மிகச் சிறந்தது, பவர்ஃபுல்னு சொல்றான். அதுல ஃபர்ஸ்ட் நீச்சல். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, போய் காலையில எழுந்த உடனே வீட்டுல பாத்ரூம்லாம் அன்னைக்கெல்லாம் இருக்காது. அப்ப என்ன செய்வாங்க, வெளியில வந்து குளிச்சுட்டு திருநீர் பூசிட்டு திருக்கோயிலுக்குள்ள போவாங்க. அன்னைக்கு இந்த மாதிரி மெயின் ரோட்ல பார்க்கில் நடக்கிற பழக்கம்லாம் கிடையாது. கோயிலுக்குள்ள பிரகாரத்துல நடந்து வருவாங்க. நீச்சல் முதல் உடற்பயிற்சி முடிச்சாச்சு. அடுத்து ரெண்டாவது வாக்கிங். திருக்கோயிலை பெரிய திருக்கோயில் திருவாரூர் கோயிலுக்குள்ள மூணு முறை போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறமேட்டு சுகர்லாம் ஐநூறு இருந்தா கூட முந்நூறு வந்துடும். அவன் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வலம் வந்து பெருமானை வணங்கிட்டு அவன் என்ன சொல்றான், வெறும் வயிற்றுல நடங்க, அப்பதான் உங்களுக்கு சுகர் குறையும் டாக்டர் சொல்றாரா இல்லையா? காலையில போய் குளிச்சுட்டு திருக்கோயில போய் வழிபாடு பண்ணிட்டு அங்க கொடுக்கிற பிரசாதத்தை சாப்பிடும்போது அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ள வரும். அதை எடுத்துக்கொண்டு திரும்ப வந்து நம்ம பணிக்கு வரும்போது எல்லாமே நல்லதா நடக்கும். அன்னைக்கு பாருங்க, பாத்தீங்கன்னா அரச மரத்தை சுத்த சொல்லுவாங்க, ஆல மரத்தடியில விநாயகர் இருக்கும், எல்லாமே அது வந்து மிகச்சிறந்த அறிவியல். ஒரு திருக்கோயில் அமைக்கணும்னாவே எத்தனை வகையான பரிசோதனைகளை செய்து அவர்கள் அமைப்பு அமைக்கிறார்கள் தெரியுமா? ஒரு பழைய ஆலயம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அது எத்தனை வகையான பரிசோதனைகளுக்கு உட்பட்டு அந்த இடத்துல அந்த ஆத்ம சக்தி எங்க அதிகமா இருக்கோ, பிராணசக்தி எங்க அதிகமா இருக்கோ அந்த இடத்துல. இப்ப பிராணசக்தினா நமக்கு தெரியாது. பிராணசக்தி அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நமக்கு நம்ம செல்போன்ல டவர் கிடைக்கிற மாதிரி, எங்க டவர் கிடைக்குதோ அங்க போனாதான் நம்ம வந்து செல்போன்ல பேச முடியும். அது போல இந்த உடம்பு நமக்கு இயங்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு உள்ள பிராணசக்தி என்று சொல்லக்கூடிய அந்த பிராணசக்தி இருக்கணும். அந்த பிராணசக்தியை இழந்த பிராணசக்தியை மீட்டெடுக்கக்கூடிய தலங்களாக இருக்கிறது தான் இந்த திருக்கோயில்கள். அந்த திருக்கோயிலுக்குள்ள வந்தோம்னா நாம அந்த இழந்த பிராணசக்தியை மீட்டுக் கொள்ளலாம். நீங்க ஒவ்வொரு கோயிலுக்குள்ளேயும் அந்த பழமையான கோயிலுக்குள்ள போங்க. போன உடனே உங்களையும் அறியாம ஒரு வாசனை வரும். அதை வந்து வேற எங்கேயுமே வராது. நீங்க வீட்லயும் அதே பூஜை, அதே மாதிரி ஒரு ஒரு சிவலிங்கமோ அல்லது ஒரு அம்பாளுடைய விக்கிரகமோ அல்லது வந்து ஒரு முருகனுடைய சிலையோ வச்சு நீங்க வழிபாடு பண்ணாலும், இங்க என்னென்ன பண்றாங்களோ அது அத்தனையும் நீங்க உங்க வீட்டுல பண்ணாலும், இங்க உள்ள நுழைஞ்ச உடனே வரக்கூடிய அந்த வாசனை உங்களால அங்க நுகரவே முடியாது. அதுதான் திருக்கோயிலுடைய சிறப்பு. நல்லா கவனிச்சு பாருங்க. வந்து திருக்கோயிலுக்குள்ள நுழைஞ்சுங்கனாலே அந்த திருநீரு கலந்த ஒரு வாசம் வரும். அதுதான் பிராணசக்தி. அந்த பிராணசக்தி தினந்தோறும் நம்ம உடலுக்கு வேணும்னா தினமும் கோயிலுக்கு வர சொன்னாங்க. அதே போல இறைவனுடைய திருக்கோயில்களை எல்லாம் பெரிய பெரிய மலை மேல அமைத்தாங்க. ஏன் இந்த மலை மேல இந்த திருக்கோயில்களை அமைக்கணும் அப்படின்னு சொன்னா, மாதம் ஒரு முறையாவது நாம மலை ஏறணும். சென்ற முறையே சொல்லியிருந்தேன். அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி அறிவியல் உபகரணங்கள்லாம் பெருசா கிடையாது. உங்களுடைய இதயம் சீராக இயங்குதா இல்லையான்னு செக் பண்ணணும். நீங்க மலை ஏறி தான் செக் பண்ணணும். இன்னைக்கு மாடிப்படி ஏறும்போது மூச்சு வாங்கினுச்சுன்னா உள்ள ஏதோ கோளாறு இருக்கு. இன்னைக்கு நம்ம எங்கேயுமே மேலேயே ஏறுறது கிடையாது. எல்லா இடங்கள்லயும் லிப்டை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அன்னைக்கு இவ்வளவு தூரம் போர் முறைகள் இருந்து இத்தனை அறிவியலை, பெரிய பெரிய கோயில்களை, கல்லணையை இடையில சிமெண்ட் பேஸ் அந்த இது இல்லாம கட்ட தெரிஞ்ச நம்முடைய முன்னோர்களுக்கு இந்த மாதிரி நினைச்சா கீழ இருந்து மேல போறதுக்கும் அல்லது வந்து கார்ல ரவுண்ட் அடிக்கிறதுக்கோ அன்னைக்கு அவங்களால உபகரணங்கள் கண்டுபிடிக்க முடியாம இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இல்லை. அவர்களால் இதையெல்லாம் செய்ய முடியும். ஆனால் அது மனிதனை அழிவிற்கு கொண்டு சென்று விடும் என்கின்ற அந்த உணர்வு இருக்கிறதுனாலதான் நம்முடைய அருளாளர்கள், நம்முடைய முன்னோர்கள் அதையெல்லாம் செய்யல. ஒரு முறை ஒரு காட்டிலே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி தவம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த பக்கமா ஒரு மூன்று பேர் போறாங்க. மூன்று பேர் போன உடனே அவர் அங்கிருந்து சொல்றார், ஐயா இந்த பக்கம் போகாதீங்க, இந்த பக்கம் ஆட்கொல்லி இருக்கு. அப்படி என்ன பெரிய ஆட்கொல்லி, நாங்கெல்லாம் காட்டுல பார்க்காத மிருகங்களே கிடையாது, அப்படி என்ன பெரிய ஆட்கொல்லி பார்த்தோம்னா அப்படின்ட்டு அப்படியே மூணு பேரும் போறாங்க. மூணு பேரும் போன உடனே பார்த்தா அங்க ஒரு பெரிய பொக்கிஷம், நிறைய தங்க காசுகள்லாம் ஒரு இடத்துல வந்து பானை நிறைய இருக்கு. இதை பார்த்த உடனே என்ன பண்றாங்க, மூணு பேர் பார்த்துட்டாங்க. எப்பவுமே ஏதாவது ஒரு தவறு நடந்தா தவறுக்கு கூட இருக்கிறவங்க பாக்குறவங்க எல்லாருக்கும் பங்கு கொடுக்கணும். இப்ப இதை எடுத்துக்கணும். அப்ப அதை என்ன பண்ணணும், மூணு பங்காக பிரிக்கணும். உடனே என்ன செய்தாங்க, ரெண்டு பேரும் ஒரு பக்கம் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு, இல்ல மூணு பங்கா எடுத்தா கம்மியா தான் வரும், பேசாம அவனை முடிச்சு விட்டோம்னா ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தனை காலி பண்ணிட்டாங்க. அடுத்து மீதி ரெண்டு பேர், சரி ரெண்டு பேரும் போய் போனோம்னா எங்க உங்க உங்களோட வந்த இன்னொருத்தன் கேட்பாங்க, மூணாவது ஆள்னு கேட்பாங்க, அதனால நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாயந்தரமா எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் போவோம். சரி அது வரைக்கும் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, நான் இங்க இந்த பொக்கிஷத்துக்கு பாதுகாப்பா இருக்கேன், நீ போய் வேற எங்கேயாவது சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ரெண்டா பிரிகிறாங்க, ரெண்டு பண்ணி எடுத்துக்கிறாங்க. இங்க இந்த உக்காந்து அந்த பொக்கிஷத்தை பார்த்துக்கிட்டே இருந்தவனுக்கு மூணு பங்குல ஒருத்தனை காலி பண்ணிட்டோம், மீதி ரெண்டு பங்கு இருக்கு, வர்றவனுக்கும் இந்த பங்கு கொடுக்கணுமா, அவனையும் முடிச்சுட்டா இது நாமளே முழுசா எடுத்துக்கலாம் அப்படின்னு உட்காந்து அங்க ஒரு நல்ல பெரிய மரக்கிளைய வெட்டி நல்லா கூரா சீவிட்டு உட்காந்துருக்கான். அப்படியே இங்க இருந்து சாப்பாடு வாங்க போனவன் அவனுக்கு போன உடனே இவனுக்கு இன்னொரு பங்கு கொடுக்கணுமா, அதனால நாம என்ன செய்யலாம், இந்த சாப்பாட்டை வாங்கிட்டு நம்ம சாப்பிட்டு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு அந்த சாப்பாட்டுல விஷத்தை வச்சு இவனை கொண்டுட்டு முழு பங்கு நாம எடுத்துக்கலான்னு அவன் முடிவு பண்ணி அப்படியே நடக்குது. வந்துகிட்டே இருக்கும்போது இவன் வந்த உடனே சாப்பாடு சாப்பாடு எடுத்து வை சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவன் போய் கீழே குனிஞ்சு சாப்பாட்டை பிடிக்கும்போது இவன் அந்த கூரான சீவி வச்சிருந்த அந்த கிளையை கூரை எடுத்து அப்படியே முதுகுலே குத்தி கொண்டுட்டான். கொண்ட உடனே பசிக்குதுன்னு அந்த சாப்பாட்டையே எடுத்து சாப்பிட்டான். மூணு பேரும் அப்போ அந்த பக்கம் திரும்ப தவம் செஞ்சுட்டு வந்த முனிவர், ஐயோ ஆட்கொல்லி இங்கே சொன்னதை போல மூன்று பேரை கொன்று விட்டது அப்படின்னு அவர் புலம்பிட்டு போகிறார். அது போல இந்த ஆட்கொல்லியாக இதெல்லாம் மாறி போயிடும். இன்னைக்கு எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை வகையான இந்த உடல்நல கோளாறுகள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உடல் நலத்துல இல்லாம என்ன சொல்றான், உங்களுடைய மனநலம் சரியில்லைங்க, சைக்கியாட்ரிஸ்ட போங்க, உங்களுடைய மனநலம் சரியில்லை. இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னால கேட்டிருப்போமா? வாய்ப்பே இல்லை. ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால பெரியவங்க யாராவது கேட்டிருப்பாங்களா அப்படின்னா இல்லை. என்னுடைய தாத்தா, அவருக்கு சுகர் கிடையாது, பிபி கிடையாது, அவர் கண்ணாடி போட்டதே கிடையாது. ஆனா இன்னைக்கு சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் ஏழு வயசுல அவனை கூட்டிட்டு போய் கண்ணாடி போடுறாங்க, பார்வை குறைபாடு. ஏன் இதையெல்லாம் நாம என்ன மறந்துட்டோம்? அந்த ஆட்கொல்லி என்கின்ற அந்த பணத்தின் பின்னால போய் போய் நமக்கு சக மனிதர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வும் இல்லை, இயற்கையை அழிக்கிறோம் அப்படிங்கிற உணர்வும் இல்லை. ஒரு பெரிய அரச மரம், அதுக்கு கீழே விநாயகர் சிலை வைத்து வழிபாடு நடக்கிற வரைக்கும் அந்த மரம் வெட்டப்படவில்லை. அங்கிருந்து விநாயகரை எடுத்தாங்க, மரம் போச்சு. இருக்கிறதுலயே அரச மரம் அப்படின்னு அந்த மரத்துக்கு பேர் வர்றதுக்கான காரணம், ஆக்சிஜனை மிக அதிக அளவிலே வெளியிடக்கூடிய மரம் அரச மரம். அதனாலதான் எல்லா சமயங்களுக்கும் அந்த அரச மரத்துக்கு பழைய பழங்கால சமயங்கள்ல ஒரு முக்கியமான பங்கு உண்டு. பௌத்த மதத்திலே புத்தர் ஞானம் பெற்றது அந்த போதி மரம் என்று சொல்லக்கூடிய அந்த அரச மரம் தான். அப்ப அந்த அரச மரத்தினுடைய அடியில போய் நாம நிற்கும் போது அது வெளியிடக்கூடிய அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனை வெளியிடும் போது அந்த சுத்தமான காற்றை நாம் சுவாசிப்பதன் வழியாக நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த திசுக்களும் சரி, மூளையில் இருக்கக்கூடிய திசுக்களும் சரி, தன்னுடைய கழிவுகளை எல்லாம் நீக்கி கொண்டு தூய்மை அடையும். அதனால என்ன மாறுபாடு நிகழும்னா, உடல்ல நமக்கு சக்தி பெருகும். மூளையில என்ன மாறுபாடு நிகழும்னா, அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு தீமையையும் செய்யக்கூடாது என்கின்ற அந்த நல்ல எண்ணம் நமக்கு தோன்றும். அந்த எண்ணத்திலே மாற்றத்தையும் உடலிலே நீண்ட நேரம் பணி செய்யக்கூடிய மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருப்பவைதான் இந்த பழமையான திருக்கோயில்கள். ஆகவே நாம என்னதான் வீட்டுல எத்தனையோ ஜப தியாகங்கள் எல்லாம் செய்தாலும் இந்த திருக்கோயில் வழிபாடு என்பது மிக முதன்மையானது. ஆகவே எக்காலத்திலும் நாம் இந்த திருக்கோயில் வழிபாட்டை கைவிட்டு விடக்கூடாது என்பது நம்முடைய முன்னோர்கள் கண்ட உண்மை என்று சொல்லி இந்த திருக்கோயில் வழிபாட்டிலே நாமும் வந்து கலந்து கொண்டு நம்மால் இயன்ற திருப்பணிகளை முன்பு சொன்னதைப் போல உடலாலோ அல்லது வாக்கினாலோ சொற்களினாலோ அல்லது ஒரு எண்ணத்தினாலோ நம்மால் இயன்ற பணியை செய்து பொருளாதார உதவிகளும் நிதி நிதி நிறைந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர் என்று சொல்லி நீங்கள் இங்கு நடைபெறக்கூடிய திருத்தொண்டுல உங்களால் முடிந்த ஒரு பத்து ரூபாயை கொடுத்தால் அது சமையலிலே தாளிப்பதற்குரிய ஒரு கறிவேப்பிலை வாங்குவதற்கு பயன்படும். ஒரு பத்து ரூபாயை கொடுத்தீங்கன்னா பெருமானுக்கு தீபாராதனை காட்டுவதற்குரிய கற்பூரம் வாங்கப்படும். இப்படி ஒவ்வொரு திருப்பணியிலும் நம்முடைய பங்கும் சிறிதளவாக இருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு நாம் உள்ளத்தையும் தூய்மை செய்து உடலையும் வலுப்படுத்தி கொண்டு புண்ணியத்திலும் பங்கு பெறுவதற்குரிய வாய்ப்பாக இந்த வழிபாடுகள் நமக்கு நிகழ்கின்றன என்று சொல்லி இதிலே நாமும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஏன்னா ஒருத்தரே பெரும் செலவுல இதெல்லாம் செய்து முடிச்சிருவாங்க பெரிய பெரிய செல்வந்தர்கள். ஆனாலும் நம்முடைய பங்கும் இதிலே இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பதோ, யாகத்திற்கு தேவையான திரவிய பொருட்கள் கொடுப்பதோ, அல்லது ஏதாவது ஒரு வகையிலே நாமும் இந்த புண்ணிய நிகழ்விலே பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற சிந்தனை நம்மிடத்திலே வர வேண்டும். அதை போல யா யாதொன்றும் தீமையில்லாத சுழல், வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சுழல். நம்முடைய சொல்லிலிருந்து செயலிலிருந்து அனைத்துமே அடுத்தவர்களுக்கு தீமை தராததாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த மனப்பக்குவத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்குரிய மனநல மருத்துவமனையாக, உடல் நல மருத்துவமனையாக, பிணி தீர்க்கக்கூடிய பெருமானாக நம்முடைய பெருமான் இங்கே வீற்றிருக்கின்றார். நாள்தோறும் வருவோம், அவருடைய அருளை பெறுவோம், நம்மால் இயன்ற பணிகளை செய்வோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.